வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பேசுவோம்.
கடவுளே. அதான் வந்துட்டாருமா. பாப்பா.
ஜெய் மாரிதாஸ் ப்ரோ ஹாய்டா அமைச்சிருக்கேன். How are யூடா? ஃபைன் அண்ணா, நீங்கள் எப்படி இருக்கீங்க? I am first லைக்டா. Thank you, thank you so much அண்ணா. நேற்று நீங்கள் லைவுக்கு வரவே இல்லை.
தூங்கிட்டாரு. ம்.
விஜய் அத்தை ஹாய் அனுப்பிச்சிருக்கீங்க. ஹாய் அத்தை, thank you லைவுக்கு வந்ததுக்கு. ஜெய் மாலிக்தாஸ் ஒர்க்குடா. ஓகே ஓகே, நல்ல ஒரு பிரச்சனையே இல்லை. நீங்கள் என்னைக்கு வந்துட்டீங்களா, ஹாப்பி. சாரிடா. ஐயோ சாரிலாம் எதுக்கண்ணா, நீங்கள் இன்னைக்கு வந்ததே ரொம்ப சந்தோஷம். விஜய் அத்தை அப்படியே ஒரு லைக் போட்டுக்கோங்க. ஜெய் மாலிக் தாஸ் ப்ரோ சாப்பிட்டியாடா? இல்லைண்ணா சாப்பிடல, நீங்கள் சாப்பிட்டாச்சுங்களா?
உங்க வீட்டுக்கு தான் வரேன்னு சொல்லு.
சாமி.
ஏ இரு இரு, அமைதி அமைதி, நான் படிக்கவே இல்லை. ஜெய் தாஸ், ஜெய் மாலிக் தாஸ். தலையில் வைக்க முடியாது அந்த பூ என்ன பூ? கலர் சிவப்பு கலர் இருக்கும். பூவா?
கோழிப்பூ கோழிப்பூ.
அண்ணா கோழி பூ அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா சொல்கிறாங்க. கரெக்டாண்ணா? ஜெய் மாலிக் தாஸ். இல்லைடா நான் கடையில் இருக்கேன், இனிமேல் தான் சாப்பிட்ணும். ஓகே அண்ணா, ஓகே ஓகே
ஐயோ, அது
அண்ணா. கரெக்டாண்ணா கோழி பூன்ற ஆன்சரு? சீரியஸாக எனக்கு ஆன்சர் தெரில.
நெருப்பு.
சரி ஓகே, அந்த அண்ணா கேட்டிருக்க ஆன்சர், சி சாரி, அந்த அண்ணா கேட்டிருக்க கொஸ்டினுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். தலையில் வைக்க முடியாது அந்த பூ என்ன பூ? கலர் சோப்பு கலரில் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஜெய் மாலிக் தாஸ் ப்ரோ.
என்ன பூ?
ஜெய் மாலிக் தாஸ். இல்லைடா தவறு, அது நெருப்பு.
நான் தான் சொன்னேன் அது எதுக்கு சொன்னா கேட்கணும்.
ச்சே, நான் கெஸ் பண்ண.
என்ன சொல்லிட்டேன்னு சொல்லு நீ.
ஓகேடா பாய். சரி ஓகே, நான் ஒர்க்கில் இருக்கீங்களா? சரி ஓகே பாய்.
இனிமேல் பேச சொல்லு சொல்லணும்னு
சாரி அனுப்பிச்சிருக்கீங்க, எதுக்குடா ஒர்க்குடா பாய். ஓகே அண்ணா, ஓகே, அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை. ஓகே அண்ணா, நாளைக்கு வாங்க பார்க்கலாம், பாய். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைவ் பார்க்குறவங்க கமெண்ட் பண்ணுங்கள், பேசுவோம். உங்களுக்கும் தெரிஞ்ச விடுகதைகள் இருந்தால் கேளுங்க, நானும் ஆன்சர் பண்ணுறேன். ஓகேவா?
ஐயோ.
நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், பேசலாம்.
ம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ஒரு விடுகதை கேட்குறேன். மலையில் பிறந்து வெயிலில் காயுது. ஆன்சர் தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள்.
ஆன்சர் தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேவா? மலையில் பிறந்து வெயிலில் காயுது. ஆன்சர் தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச விடுகதைகள் கேளுங்க, நானும் தெரிஞ்ச ஆன்சர் பண்ணுறேன், ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சேட் பண்ணுங்கள், பேசுவோம். எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க? சாப்பிட்டாச்சா? கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பேசலாம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப thank you so much. நீங்கள் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு கமெண்ட் பண்ணுங்கள், பேசுவோம், ஓகேங்களா? சேட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பேசுவோம். நான் இன்னொரு டைம் ரிப்பீட் பண்ணுறேன். மலையில் பிறந்து வெயிலில் காயுது, ஓகேவா? ஆன்சர் தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். லைவ் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ், பட் யாருமே ஷேர் பண்ண மாட்டீங்க. ஆன்சர் தெரியாட்டி கூட பரவாயில்ல, ஷேர் பண்ணுங்கள், நம்ம பேசுவோம், ஓகேங்களா? இந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்கன்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பேசலாம், ஓகேங்களா? உங்களுக்கு தெரிஞ்ச விடுகதைகள் இல்லைன்னா கடி ஜோக்ஸு கேளுங்க, நான் ஆன்சர் பண்ணுறது தெரிஞ்சா. கமெண்ட் பண்ணுங்க, பேசுவோம்.
கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பேசலாம். எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். பேசலாம், ஓகேங்களா? தினமும் இரவு 8 மணிக்கு நம்ம சேனலில் நைட்டு லைவ் வரும். கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பேசலாம். எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க? அப்படியே ஒரு லைக் போட்டுட்டு வாங்க பேசுவோம், ஓகேங்களா? லைவ் பார்க்குறீங்க பட் யாருமே கமெண்ட் பண்ண மாட்டீங்க. கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? சேட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பேசுவோம். ஒருத்தங்க பார்க்குறீங்க, சேட் பண்ணுங்கள். எந்த ஊரில் இருந்து பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ்? கமெண்ட் பண்ணுங்கள், பேசலாம். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பேசுவோம். சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். தினமும் இரவு 8 மணிக்கு நம்ம சேனல் லைவ் வரும். வாங்க பேசலாம். நான் கொஸ்டின் ரிப்பீட் பண்ணுறேன், ஓகேவா? மலையில் பிறந்து வெயிலில் காயுது. ஆன்சர் தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள்.
உங்களுக்கு தெரிஞ்ச விடுகதைகள், கடி ஜோக்ஸ் கேளுங்க, நானும் ஆன்சர் பண்ணுறேன். கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பேசலாம். கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பேசுவோம். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருக்கோம், உங்கள் ஃப்ரீ டைமில் போய் பாருங்கள். நம்ம லைவ் பார்க்குறீங்க பட் கமெண்ட் பண்ண மாட்டீங்க. கமெண்ட் பண்ணுங்கள், அப்போ தான் நம்ம பேச முடியும். ஓகேவா? சேட் பண்ணுங்கள், பேசலாம். தொடர்ந்து சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணிக்கோங்க.
சேட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பேசுவோம். கமெண்ட் பண்ணுங்கள், எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், பேசலாம்.
முதல்ல செவிட்டு கதையணும்.
சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம லைவ் எண்ட் பண்ணிக்கலாம். நாளைக்கு 8 மணிக்கு லைவ் வரும். ஃப்ரீ டைம் இருக்கவங்க வாங்க பேசுவோம். Okay, bye.
வராதுன்னு சொல்லு. ஒருத்தருமே வர மாட்டேங்க. நாளைக்கு 8 மணிக்கு வராதுன்னு சொல்லு.